அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics பையோடன் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில நம்ம பார்க்க போகிறது வந்து வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் அப்படிங்கிற பாடத்துல, ஆங்கிலத்துல Heat and Thermodynamics அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். Multiple choice question. என்ன கேள்வி சார்? இந்த கேள்வி NEET தேர்வுல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கேள்வி வந்து சம பருமன் கொண்ட இரு உருளைகள் A மற்றும் B, ரெண்டு உருளைகள் ஒரு அடைப்பான் வழியாக, ஸ்டாப்பர்னு சொல்றோம் இல்லையா, ஸ்டாப் காக்னு சொல்லுவோம், வழியாக இணைக்கப்பட்டுள்ளது. A எனும் உருளையில் படித்தர வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில், ஆங்கிலத்துல S T P standard temperature and பிரஷர்னு சொல்லுவோம், படித்தர வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் நல்லியல்பு வாயு, ஐடியல் கேஸ் சொல்லுவோம் இல்லையா, நல்லியல்பு வாயு உள்ளது. உருளை B அது காலியாகவே உள்ளது. சரியா? முழு அமைப்பும் வெப்ப தடுப்பு செய்யப்பட்டுள்ளது. அடைப்பான் திடீரென திறக்கப்படுகிறது. அந்த திடீரென திறக்கும் பொழுது ஏற்படும் நிகழ்வு என்ன நிகழ்வு? பருமன் மாறா நிகழ்வு, அழுத்தம் மாறா நிகழ்வு, வெப்பநிலை மாறா நிகழ்வு, வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு. பருமன் மாறா நிகழ்வுன்னா என்ன? அதை தொடங்கும் போதும் சரி முடிக்கும் போதும் சரி பருமன் மாறாமல் இருக்கும். அழுத்தம் மாறா நிகழ்வு, அழுத்தம் மாறாமல் இருக்கும், வெப்பநிலை மாறாமல் இருக்கும். சரி, வெப்ப பரிமாற்றம் இல்லாத நிகழ்வு என்ன? அந்த பரி அந்த நிகழ்வு நடக்கும் பொழுது வெப்பம் ஆற்றல் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரிமாறப்படுவதில்லை, மாறாது. வெப்ப பரிமாற்றம் இல்லாத நிகழ்வுக்கு என்ன சில டெபினிஷன் இருக்கு. என்னன்னு சொன்னா, அமைப்பு, அந்த சிஸ்டம் சொல்றோம் இல்லையா, வெப்ப ஆற்றலை சூழலுக்கு கடத்தாதவாறும் அல்லது சூழலிலிருந்து வெப்ப ஆற்றல் உள்ளே வராதவாறும் உள்ளே அமைப்பிற்குள் செல்லாதவாறும் இருந்தால்தான் அந்த அமைப்பு இருக்கக்கூடிய நிகழ்வை வந்து நம்ம என்ன சொல்றோம், ஆங்கிலத்துல அடையாபேட்டிக்னு சொல்றோம், தமிழ்ல வெப்ப பரிமாற்றம் இல்லாத நிகழ்வுன்னு சொல்றோம். இது எப்ப பாசிபிள்? வெப்ப கா காப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, தெர்மல் இன்சுலேஷன். வெப்ப காப்புன்னா என்ன அர்த்தம்? இப்ப பிளாஸ்கில் வந்து காஃபி வச்சிருக்கிறோம், அது சூடாவே இருக்குது. ஏன் சூடாவே இருக்குது? வெளியில இருந்து வெப்பம் உள்ள போ, உள்ளே இருந்த வெப்பம் வெளியே வராது, வெளியே இருந்து குளிச்சு கூட உள்ள போகாது இல்லையா? சோ அதுதான் அந்த மாதிரி இருக்குது. சரி, இப்போ எந்தவித வெப்ப காற்றும் அற்ற நிலையில், அப்போ வெப்ப காப்பு இருந்தால்தான் அடியாபேட்டிக் எக்ஸ்பான்ஷன், வெப்ப பரிமாற்றம் இல்லாத நிகழ்வு நடக்கும். அது மட்டுமல்ல, இங்க அந்த ஸ்டாப் காக்கத்தை எப்படி தொடர்ந்தோம்? திடீரென தொடர்ந்தோம் இல்லையா? இந்த திடீரெனங்கிற வார்த்தைக்குள்ளதான் இந்த இது இருக்கு. என்னன்னு சொன்னா, எந்த விதமான வெப்ப காப்பும் அற்ற நிலையில் சூழலுக்கு வெப்பத்தை கடத்த இயலாதவாறு மிக குறுகிய நேரத்தில் மிக வேகமாக ஒரு நிகழ்வு ஏற்பட்டால் அப்ப திடீரென்னு அர்த்தம்? மிக குறுகிய நேரத்தில். அப்படி மிக குறுகிய நேரத்தில் நடக்கும்போது வெப்பம் வந்து இடமாற்றம் பரிமாற்றம் செய்ய முடியாது. அதனால இது வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு. நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகள்ல, நான்கு ஆப்ஷன்கள்ல நான்காவது ஆப்ஷன் சரியான விடை. ஓகேயா? சரி, நம்ம இதே அந்த நம்ம அடுத்த காணொலியில வந்து வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் அப்படிங்கிற இதே பாடத்துல வேறு ஒரு கேள்வி வந்து நம்ம பார்க்கலாம். அந்த கேள்வி பார்க்கும் வரை, அடுத்த காணொலி வரும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே.